நடிகர் Ajith நடித்து வரும் விடாமுயற்சி திரைப்படம் தற்போது கதை திருட்டு சர்ச்சையில் சிக்கியிருக்குதான். தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக வலம் வருவர் தான் நடிகர் Ajith. இவர் நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் துணிவு. ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி உள்ளிட்ட 2 திரைப்படங்களில் நடிச்சிட்டு வராரு. துணிவு திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் Ajith கமிட்டான திரைப்படம் விடாமுயற்சி. லைக்கா நிறுவனம் தயாரித்திருந்த இந்த திரைப்படம் பல பிரச்சனைகளில் சிக்கி கடைசியாக இயக்குனர் மகிழ் திருமேனி கையில் சேர்ந்துச்சு. இந்த திரைப்படம் கடந்த 2 ஆண்டுகளாக எடுக்கப்பட்டுட்டு வருது. படத்திற்கு விடாமுயற்சி என்ற பெயர் தொடர்பான அப்டேட்டை தவிர வேறு எந்த அப்டேட்டும் வராதனால சற்று வருத்தத்தில் இருந்தாங்க ரசிகர்கள். இப்படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் எடுக்கப்பட்டு வந்துச்சு. அங்கே ஏற்பட்ட கால சூழ்நிலை காரணமாக இந்த படத்தில் படப்பிடிப்பு தொடர்ந்து தாமதமாகி வருவதாக படக்குழுவினர் தெரிவித்திருந்தாங்க. படம் கடந்த 2 வருடங்களாக எடுக்கப்பட்டு வந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு மட்டும் இன்னும் முடிந்த பாடில்லை. விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பு வரும் டிசம்பர் 7ஆம் தேதி தொடங்க இருப்பதாகவும் அடுத்த 10 நாட்களில் படத்தின் அனைத்து பேட்ச் ஒர்க் முடிந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி தொடங்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் படம் கட்டாயமாக பொங்கலுக்கு வெளியாகிவிடும் என்பதில் உறுதியாக இருக்குது. இந்நிலையில் விடாமுயற்சி திரைப்படத்திற்கு புதிய சிக்கல் எழுந்திருக்கான். இந்த திரைப்படம் பிரேக் டவுன் என்கிற ஹாலிவுட் திரைப்படத்தின் ரீமேக் என்பது பலருக்கும் தெரியும். இப்படத்தின் ரீமேக் உரிமையை வாங்கி தான் படத்தை எடுத்திருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில தற்போது வர ரீமேக் உரிமையை வாங்காம இருந்து வந்திருக்காங்க லைக்கா நிறுவனம். இப்படத்தின் ரீமேக் உரிமையை வாங்கி தான் படத்தை எடுத்திருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அந்த நிலையில தற்போது வர ரீமேக் உரிமையை வாங்காமல் இருந்து வந்திருக்காங்க லைக்கா நிறுவனம். படம் முழுவதுமாக எடுக்கப்பட்டு ரிலீஸுக்கு தயாராகியுள்ள நிலையில தற்போது வர படத்தில் ரீமேக் உரிமை வாங்கப்படாத நிலையில படத்திற்கு 150 கோடி நஷ்டஈடு கேட்டு படக்குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதா தகவல்கள் வெளியாகியிருக்கு.